வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த மிக மிக முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மக்களை, தற்பொழுது இரட்டை இலை சின்னம் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு கிடைக்கப் போகிறதா? அந்த ஒரு வழக்கில் வெற்றி யாருக்கு? இரட்டை இலை சின்னம் விவகாரத்தில் வெற்றி யாருக்கு என்பதனை தற்பொழுது பார்ப்போம். அதாவது இரட்டை இலை சின்னத்தில் அதிமுக கட்சியில் உட்கட்சி பூசல்கள், சின்னத்தால் மோதல்கள் வெடித்து கொண்டிருப்பதன் காரணமாக அதிமுகவின் சார்ந்த முக்கிய புள்ளி சூரியமூர்த்தி என்பவர் பெரும் அளவில் ஒரு வழக்கை நீதிமன்றத்தில் தொடுத்திருந்தார், சென்னை நீதிமன்றத்தில். அதன் தொடர்பாக அந்த ஒரு வழக்கு டெல்லி மற்றும் தேர்தல் ஆணையம் வரை சென்றிருப்பதன் காரணமாக அதில் தகுந்த விளக்கங்களும் ஆதாரங்களும் சமர்ப்பிக்கப்பட வேண்டும், அவர்கள் அவர்களுடைய தனிப்பட்ட வாதங்களை எழுத்துப்பூர்வமாக கொடுக்கப்பட வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் மற்றும் அதன்படி நீதிமன்றங்களும் உத்தரவை பிறப்பித்தது. இதன் தொடர்ச்சியாக இவர்கள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா பெரும் அளவில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு இரட்டை இலை சின்னம் கிடைக்கப் போகிறது, ஏன்னா இரட்டை இலை சின்னம் முடக்கணும் அப்படின்னு வந்து சூரியமூர்த்தி என்பவர் வந்து பார்த்திங்கன்னா வழக்கு தொடுத்திருந்தார். இதன் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா கடந்த இந்த இருபத்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலில் அவர் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றி அடையணுன்றதுக்காக இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடணும் அப்படின்னு வந்து தேர்தல் ஆணையத்தில் மனு அளித்து பொதுச் செயலாளர் என்ற முறையில் அங்கீகரிக்கப்பட்டதனால இரட்டை இலை சின்னம் அப்பொழுது அந்த தேர்தலில் யூஸ் பண்ண அவங்களுக்கு அனுமதியை தேர்தல் ஆணையம் கொடுத்தாங்க. ஆனால் அவர் மீண்டும் வந்து நான் தான் யூஸ் பண்ண போகிறேன், திருப்பி வந்து பயன்படுத்த போகிறேன், இந்த ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஈரோடு கிழக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெற போகிறது பிப்ரவரி மாதத்தில். ஸோ அந்த ஒரு தேர்தலில் நான் வந்து ஈரோடு கிழக்குல மீண்டும் வந்து அந்த சின்னத்தை பயன்படுத்த போகிறேன் அப்படின்னு வந்து அவர்களுடைய தரப்பில் வந்து கூறுகிறார்கள். ஆனால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தற்போது ஒருங்கிணைப்பாளராக இருந்திருக்கிறார், முதலமைச்சராக இருந்திருக்கிறார், கட்சியில் ஒரு மிகப்பெரிய ஒரு பதவியில் இருந்திருக்கிறார். அதன் பிறகுதான் வந்து அவர் வந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். இதன் தொடர்ச்சியாக அவருக்கும் அந்த ப சின்னத்தை வந்து கொடுக்கணும், அவருக்கும் அதில் உரிமை இருக்குது அப்படின்றத தெள்ள தெளிவாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முக்கியமாக இருக்கக்கூடிய புள்ளி நம்மளுடைய ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்களும் அதிமுகவினர்களும் சொல்கிறாங்க. இதனால் ஓபிஎஸ்க்கு அந்த சின்னம் கிடைத்தால் அவர் மிகப்பெரிய அளவில் வெற்றியை அங்கே அடைவார் அப்படின்றது அனைவர் மத்தியிலும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு தேர்தல் ஆணையம் மூலமாக பாஜக உதவி செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஏனென்றால் பாஜகவின் ஒரு உறுதுணை என்பது ஓபிஎஸ்க்கு எப்பொழுதுமே இருக்கிறது. தற்பொழுது கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்திருக்கும் வன்கொடுமை, அதாவது மாணவி வந்து பாலியல் பலாத்காரம் செய்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் தமிழகத்தில் பூகம்பமாக தமிழகத்தையே உலுக்கி இருக்கிற இந்த சம்பவம். இந்த சம்பவத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா போராட்டம் மாதிரி வந்து நம்மளுடைய அதிமுக தரப்பில் எடப்பாடி தலைமையில் நடந்துகிட்ருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் அதிமுகவுக்கு பாராட்டும் சொல்லும் விதமாக பாஜகவில் நம்மளுடைய அண்ணாமலை பதிவிட்டு இருந்தார். ஓகேங்களா? ஸோ இதன் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக பாஜகவில் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக கூட்டணி வைப்பதற்கான முடிவுகளை ஒன்றொன்றாக செய்து கொண்டிருக்கிறார்கள். பார்க்கலாம் என்ன நடக்கப் போகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜகவுடன் எடப்பாடி பழனிசாமி கூட்டணியை அமைக்கிறாரா என்பதனை அதிமுக பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் தற்சமயம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அது போன்று நடந்தால் வெற்றி என்பது பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இதுபோன்று நீங்கள் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.